கோபிச்செட்டிப்பாளையத்தில் இரண்டு வெவ்வேறு விபத்து வழக்குகளில் அரசு பேருந்து கழகம் இழப்பீடு வழங்காத நிலையில் மூன்று அரசு பேருந்துகள் பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைப்பு. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள வெள்ளாளபாளையத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி பழனிசாமி என்பவர் கடந்த 2016ஆம் ஆண்டு வேலை முடிந்து வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது வெள்ளாளபாளையம் பிரிவில் அரசு பேருந்து மோதி படுகாயமடைந்தார். விபத்து குறித்து கோபி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். அதேபோன்று கடந்த 2019ஆம் ஆண்டு ஆட்டோவில் தேர்தல் பிரச்சாரத்தில் நல்லகவுண்டன் பாளையத்தைச் சேர்ந்த சிவக்குமார், பசுவராஜ் ஆகியோர் ஈடுபட்டிருந்த போது அரசு பேருந்து ஆட்டோ மீது மோதியதில் இருவரும் படுகாயமடைந்தனர். இந்த விபத்து குறித்தும் கோபி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த மூன்று வழக்குகளும் கோபியில் உள்ள சார்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. வழக்கை விசாரித்த நீதிபதி பழனிசாமிக்கு 1,85,386 ரூபாயும், சிவக்குமார் மற்றும் பசுவராஜிற்கு தலா 1,50,691 ரூபாயும் வழங்க வேண்டும் என போக்குவரத்து கழகத்திற்கு உத்தரவிட்டார். ஆனால் போக்குவரத்து கழகம் இழப்பீடு வழங்காத நிலையில் இன்று கோபி பேருந்து நிலையத்தில் இருந்த மூன்று அரசு பேருந்துகளை பறிமுதல் செய்த நீதிமன்ற ஊழியர்கள் அவற்றை நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். ஒரே நேரத்தில் மூன்று அரசு பேருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.